நம்ம சேனலில் ஆல்ரெடி π பற்றின ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து பைன்றது ஒரு இராஷனல் நம்பர். இராஷனல் நம்பர்னா அது பி பை கியூ ஃபார்மேட்டில் எழுத முடியாது அண்ட் அது ஒரு பர்டிகுலர் பேட்டர்னில் இருக்காதுன்றதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணா அந்த வீடியோ போய் பாருங்க. இந்த வீடியோவில் பையை பற்றின மேத்தமேட்டிக்கலாக எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் பையனுடைய அழகான விஷயங்கள் என்ன, பையில் எவ்வளோ ரேண்டம்னஸ் இருக்குது, பையனுடைய இராஷனல் நம்பரை நம்பர்ஸ் இல்லாமல் ஆர் வார்த்தைகள் இல்லாமல் வேற மாதிரி ஏதாவது விஷுவலாக பார்க்க முடியுமா அப்படின்றத பற்றியெல்லாம் பார்க்கலாம். இந்த சேனல் Maths Square, நான் உங்களுடைய வினோத்.
ஆரம்பிக்கலாங்களா?
மேத்தமேட்டிக்ஸ்ன்னு சொன்னாலே நம்பர்ஸ், ஷேப்ஸ், தியரம்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் தான் வரும். ஒரு அழகாக ஒரு அழகுணர்ச்சியோட பார்க்கக்கூடிய ஏஸ்தட்டிக் விஷயம்ன்றது மேக்ஸில் ரொம்ப கம்மி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவாயில்ல எல்லாருக்கிட்டே இருக்குது. அதை உடைக்கிற மாதிரியான ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் இந்த பர்டிகுலர் விஷயத்தை இது ஒரு வேலையாகவே வச்சு பண்ணியிருக்காங்க. இது மாதிரி மேக்ஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் இதெல்லாம் வெளியே தெரியறது இல்லை. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதில் மேக்ஸை பற்றி, மேக்ஸினுடைய தியரம்ஸ் பற்றிலாம் எதுவுமே இல்லை. பையனுடைய ஏஸ்தட்டிக் சென்ஸ்லாம் என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் π உங்களுக்கெல்லாம் தெரியுற மாதிரி அது ஒரு இராஷனல் நம்பர் கண்டினியூஸாக போயிட்டே இருக்கு அப்படின்னா இருக்குல்ல, இதெல்லாம் நம்பர்ஸ் இல்லாமல் வேற மாதிரி எல்லாம் கூட எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா, இப்படி எல்லாம் கூட பையன் சொல்ல முடியும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. பர்டிகுலராக சொல்லலாம், இது வந்து ஒரு டேட்டா விசுவலைசேஷன் மாதிரி. இது வந்து மேக்ஸ் புரியாதவங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு கூட வா இப்படியெல்லாம் இருக்கா π அப்படின்றது அப்படின்னு சொல்றதுக்காக எடுத்துட்டு வந்த ஒரு விஷயம். இதை பண்ணது யாருன்னு பார்த்தா மார்டின் பின்ஸ்கி அப்படின்றவர். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்பர்ஸே வரப்போறது கிடையாது. அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டா ஒரு விஷயம் வச்சிருக்கோம். இது வந்து டேட்டா விசுவலைசேஷன்ல, அதனால ஃபுல்லா கலர்ஸ் தான். ஜீரோல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கிற எல்லா நம்பர்ஸுக்கும் ஒவ்வொரு டிஜிட்டுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துடலாம். பையனுடைய வேல்யூ தெரியும், த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர் சொல்லி நீட்டா போயிட்டே இருக்கும். நான் வேணா கீழே போடுறேன் பாருங்க. அதுக்கு வந்து ஒரு எண்டே கிடையாது, போயிட்டே இருக்கு. பட் இதுக்கு ஒரு எண்ட் இல்லைனாலும் ஜீரோல இருந்து ஒன்பதுக்குள்ள ஏதாவது ஒரு டிஜிட்ல தான் இது வந்தே ஆகணும். ஒவ்வொரு டிஜிட்டுக்கும் ஒவ்வொரு கலர் நம்ம கொடுத்துருக்கிறதுனால இங்க த்ரீக்கு பதிலாக இந்த கலர், ஒன்னுக்கு பதிலாக இந்த கலர், ஃபோருக்கு பதிலாக இந்த கலர் சொல்லி எல்லாமே கலர்ல நம்ம ரெப்ரசென்ட் பண்ணலாம். ஸோ நம்மளுடைய π அப்படின்றது இராஷனலா இருந்தாலும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. அண்ட் இந்த கலரை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ரேண்டமாக இருக்கு, எந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்னும் இல்லை, வேற வேற கலர் சொல்லி மாறி வந்துட்டே தான் இருக்கு. இந்த ஒரு விஷயமே போதும், π அப்படின்றது ரேண்டமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றது. மின்ஸ்கி இதோட மட்டும் நிறுத்தல, சென்டர்ல இருக்கிறது அந்த கலரை அந்த டிஜிட்டை ரெப்ரசென்ட் பண்றதுக்கும், அதுக்கு மேல ஒரு சர்க்கிள் போட்டாரு, அந்த சர்க்கிள் வந்து நெக்ஸ்ட் என்ன டிஜிட் இருக்கோ அதை ரெப்ரசென்ட் பண்றதுக்கும் சொல்லி போட்டாரு. இப்படி போடுறதுனால இப்போ இந்த கலர்ல ஏதாவது பேட்டர்ன் இருக்கான்னு சொல்லி பார்த்து அந்த பேட்டர்ன் இருந்ததுன்னா அதெல்லாம் ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணாரு. இப்படி எங்கெல்லாம் பக்கத்து பக்கத்து கலர் இருக்கோ அதெல்லாம் ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்திருக்கக்கூடிய விஷுவல் தான் இந்த மாதிரி இருக்கு. இதுல இருந்தும் தெரியுது π அப்படின்றது ரேண்டம், இதுல எந்த பர்டிகுலர் பேட்டர்னும் இல்லை. பர்டிகுலர் பேட்டர்ன் இருந்திருந்ததுன்னா இந்த கனெக்டட்னஸ் வந்து அடிக்கடி வந்திருக்கணும், பர்டிகுலர் பேட்டர்ன்ல இருந்திருக்கணும். அப்படி இல்லை, அதனால பைன்றது ஒரு இராஷனல் நம்பர். இந்த வீடியோல நிறைய இடத்துல பைன்றது ஒரு இராஷனல் நம்பர் சொல்லிட்டே இருப்பேன். ஏன்னா அதை ப்ரூவ் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி விஷயம். ஆக்சுவலாக இது ப்ரூவ் பண்ணுறதுக்காக கிடையாது, இது ஒரு எஸ்தட்டிக்காக பண்ணுறதுக்காக ஒரு விஷயம். பட் அதில் வந்து பைன்றது இராஷனல்ன்றது ப்ரூவ் ஆகிட்டே இருக்கு. கனெக்டட்னஸ் சொல்லும் போது ஞாபகம் வருது, கனெக்டட்னஸ்ன்றது டோபாலஜியில் ஒரு முக்கியமான டாபிக். டோபாலஜின்றது மேத்தமேட்டிக்ஸில் ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ். நான் வந்து மேத்தமேட்டிக்ஸை சிம்பிளாக எப்படி படிக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறதுன்றதை பற்றி மெம்பர்ஷிப் வீடியோ சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இதில் வந்து பேசிக்ஸ் நம்பர்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு calculus, differential calculus, integral calculus, differential equation, group theory, இப்படி எல்லா விஷயமும், ட்ரிக்னாமெட்ரி, அல்ஜிப்ரா எல்லா விஷயமும் சிம்பிளாக ஈஸியாக நம்மளோட டே டு டே லைஃப்பில் எப்படி யூஸ் ஆகுது அப்படின்றதும், ஏன் அந்த விஷயத்தை பண்ணுறோம், ஏன் படிக்கிறோன்றதும், இல்லை ஒரு விஷயத்தை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றதும் எல்லா விஷயமும் சொல்லி தந்துட்டு இருக்கேன். இது வந்து பேசிக்லேருந்து இன்டர்மீடியட் வரைக்கும் அந்த லெவல் ஃபுல்லாக இதில் கவர் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இது கூட உங்களுக்கு அஸ்ட்ரானமி, ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ், அதுக்கப்புறம் special relativity, statistics for data science, அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் ஜென்ரல் ரிலேட்டிவிட்டி, இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக இந்த மேக்ஸ் கூட சொல்லி கொடுத்துட்டு இருக்கு. இதை பற்றி தெரியணும்னா கீழே இருக்க மெயிலுக்கு மெயில் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு இதை பற்றின ஃபர்தர் டீடைல் தெரியும். ஸோ இப்படி கனெக்டடாக இருக்கான்னு பார்க்கும்போது இது வந்து ஒரு டிஸ்கனெக்ட் நெட்ஒர்க்காக இருக்கு. இதுல இருந்து நம்மளுக்கு பெரிய மேத்தமெட்டிக்கல் ட்ரூத் எதுவும் தனியாக கண்டுபிடிக்கல, முன்னாடியே சொன்ன விஷயம் தான். π அப்படின்றது ரேண்டமாக இருக்கக்கூடிய இராஷனல் நம்பர். சரி, இந்த பையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு டெசிமலுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்தாச்சு. இது ஏன் நம்ம வரிசையாக போட்டுட்டே போகணும், ஏன் ஒரு ஸ்கொயர் டைப்ல இருக்கணும், ஏன் ஒரு சர்க்கிள் டைப்ல இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சு அதுக்காக சர்க்கிள் டைப்ல போட்டதா இது. கிட்டத்தட்ட அந்த காலத்துலலாம் மொசைக் இருக்கும், மொசைக் மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல இது இருக்கு பாருங்களேன். பட் சர்க்குலரா இருக்கு. மொசைக்ன்றது ஒரு ஸ்கொயரா இருக்கும்ல. ஆனால் மார்டின் பின்ஸ்கி இதை சர்க்குலரா எடுத்துட்டு வரணும்னு நினைச்சதே ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இதுக்கப்புறம் தான் வேற சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய வருது, வேற சில அழகான பேட்டர்ன்ஸ் நம்ம பார்க்கிறோம். இதே பைய ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிஜிட்டுக்கு ரெப்ரசென்ட் பண்ணதுக்கு அப்புறம் இதை சர்க்குலரா போட்டா எப்படி இருக்கும்? ஜீரோ ஒன் டூ நைன் இருக்கிறத அப்படியே சர்க்குலரா நம்ம வச்சுப்போம். ஸோ ஒவ்வொரு டிஜிட்டுக்கும் ஒவ்வொரு கோடு இருக்கு அண்ட் அது வந்து ஒவ்வொரு கலரை ரெப்ரசென்ட் பண்ணுது. இப்போ ஃபர்ஸ்ட் த்ரீல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். த்ரீல இருந்து அடுத்த டெசிமலான ஒன்னுக்கு போகணும் அண்ட் ஒன்ல இருந்து ஃபோருக்கு போகணும். இப்படியே ஒவ்வொரு கலரை ரெப்ரசென்ட் பண்றதுக்கு ஒவ்வொரு இடத்துக்கா போனோம்னா இது சர்க்குலர்ல ஒரு அழகான பேட்டர்ன் வருது. அந்த படத்தை நீங்களே இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க, பிரில்லியண்டா இருக்கு. மார்டின் குவின்ஸ்கினுடைய அழகு இதுதான். நான் பையன் வந்து ஒரு டெசிமலா எவ்வளவு சொல்லியிருந்தாலும் இந்த அழகான ஒரு பிக்சருக்கு அது ஈடிணை ஆகாது. சரி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரிப்பீட்டடா ஏதாவது இருக்கா இல்ல ரேண்டமா தான் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கின்ஸ்கி என்ன பண்ணாரு, ரேண்டமா தௌசண்ட் டிஜிட்ஸ் எடுத்து இந்த மாதிரியான படங்கள் திரும்ப திரும்ப போட்டு பார்க்கும்போது எல்லாமே ரேண்டமா தான் இருக்கு, எதுவுமே ஒன்னோட ஒன்று ரிப்பீட் ஆகிற பேட்டர்னே வரல. இதுல இருந்து நம்மளுக்கு தெரியுற விஷயம் என்னன்னா π அப்படின்றது வந்து ஒரு இராஷனல் நம்பர். அடுத்த விஷயம், இன்னும் கொஞ்சம் ஃபார்வர்டா போறாரு மார்டின் பின்ஸ்கி. இந்த தடவை நம்பர்ஸ் எதுவுமே கிடையாது, எல்லாமே கலர்ஸ் தான். இதே சர்க்குலர் பேட்டர்ன், பட் உள்ள ஒரு டாட் வெளியே ஒரு டாட் இருக்கு பாருங்க. உள்ள இருக்க கலர் வந்து அந்த நம்பர், வெளியே இருக்க கலர் வந்து இதுக்கு அப்புறம் எங்க போதோ அந்த நம்பரை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய கலருக்கு போறது. ஸோ இப்படி வச்சு த்ரீ ஒன் ஃபோர்னு சொல்லி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிட்டே வந்தோம்னா பியூட்டிஃபுல் ஒரு ஆர்ட் கிடைக்குது. அவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். இந்த இடத்துல எந்த நம்பருமே கிடையாது. போன இமேஜ்லயாவது ஒன் டூ த்ரீ ஃபோர் சொல்லி நம்ம நம்பர் கொடுத்துருந்தோம். இதுல எந்த நம்பருமே கிடையாது, எல்லாமே கலர் தான், எல்லாமே டாட் தான், கோடு தான், சர்க்கிள் தான். பட் பியூட்டிஃபுல்லா இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு நம்பரை ரெப்ரசென்ட் பண்ணுது. ஒரு பர்டிகுலர் இடத்துல பாத்தீங்கன்னா பிங்க்ல ஒரு பெரிய டாட் இருக்கு. அது எதை ரெப்ரசென்ட் பண்ணுது, ஏன் அவ்வளவு பெரிய டாட் அப்படின்னு கேட்டீங்கன்னா பையனுடைய செவன் சிக்ஸ்டியத், அதாவது எழுநூத்தி அறுபதாவது டிஜிட்ல பாத்தீங்கன்னா அந்த டெசிமல் எப்படி இருக்கும்னா ஃபுல்லா நைன் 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 சொல்லி மொத்தம் ஆறு நைன் இருக்கு இதுல. இதுக்கு வந்து ஒரு பேர் வச்சிருக்காங்க, அது வந்து ஃபைன்மன் பாயிண்ட். பர்பிள்ன்றது வந்து நைனை ரெப்ரசென்ட் பண்ற கலர். இந்த இடத்துல ஆறு நைன் வர்றதுனால அந்த பர்பிள் மேலேயே பர்பிள் வச்சு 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 இந்த பர்பிள் ரொம்ப குண்டா இருக்கு. ஸோ ஃபைன் பாயிண்ட் அப்படின்ற ஒரு பர்டிகுலர் இடம் இந்த பையில எவ்வளவு பியூட்டிஃபுல்லா உங்களுக்கு ரெப்ரசென்ட் பண்ணிருக்குன்றது பாருங்க. இதை உங்களால நம்பர்ஸ்னால இவ்வளோ அழகாக கொடுக்கவே முடியாது. அடுத்த விஷயம், இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி போறாரு. ஆக்சிடென்டல் சிமிலாரிட்டி நம்பர்னு ஒன்று எடுத்துட்டு வராரு. அதாவது π அப்படின்றது நம்மளுக்கு தெரியும், ஒரு இரேஷனல் நம்பர். இது மாதிரி வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ அப்படின்னு ஒன்று இருக்கு. அதே மாதிரி கோல்டன் ரேஷியோன்னு இருக்கு. ஈயை பத்தி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கோல்டன் ரேஷியோ பத்தி நான் போடல, இனிமேட்டு போடுறேன். இது மூணுத்தையும் எடுத்துட்டு வந்து கம்பேர் பண்ணீங்கன்னா பையனுடைய டிஜிட்ஸ் எல்லாம் போடுவோம், அதே மாதிரி இ போடுவோம், அதே மாதிரி கோல்டன் ரேஷியோ போடுவோம். எங்கெல்லாம் இது மூணுத்துலயுமே ஒரே நம்பர் வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வருது. அந்த இடத்த வந்து நோட் பண்ணி வைக்கிறாரு. அது வந்து ஹண்ட்ரட்ல ஒரு டைம், அதாவது ஹண்ட்ரட் டெசிமல்ஸ் போச்சுன்னா அங்க ஒரு இடத்துல வந்து இது மூணுமே ஒரே நம்பரா கோயின்சைட் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமா இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறார். அதனால இதுக்கு ஆக்சிடென்டல் சிமிலாரிட்டி நம்பர்னு வைக்கிறார். கண்டிப்பா இருக்கணும்ன்றதுனால இது இருக்கிற விஷயம் கிடையாது, ஆக்சிடென்டலா அது அங்க இருக்கு, அதனால அதை வந்து ரெப்ரசென்ட் பண்றோம். அதனால இதுக்கு ஆக்சிடென்டல் சிமிலாரிட்டி நம்பர். அடுத்தது ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி ஒரு சர்க்குலர் விஷயத்திலேயே ஒரு பக்கம் π, ஒரு பக்கம் இ, இன்னொரு பக்கம் கோல்டன் ரேஷியோ வச்சு மூணுத்துலயும் வரக்கூடிய நம்பரை இந்த மாதிரி கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல் பிக்சர் கிடைக்குது. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த பிக்சர். இதுல ஒவ்வொரு பிக்சருமே உலகத்தரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பையன் மேத்தமேட்டிக்ஸாக படிக்கிறத விட இந்த மாதிரி விஷுவலாக பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். வாவ், இப்படியெல்லாம் கூட இருக்கா, இவ்வளோ அழகாக கூட மேக்ஸ் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுதில்ல. அது தோணணும் அப்படின்றதுனால தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share, comment and subscribe பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் லைக் பண்ணாதான் இது நிறைய பேருக்கு போய் காட்டும், நிறைய பேர் பார்த்தா தான் நம்மளுடைய சேனல் டெவலப் ஆகும். ஸோ நம்மளுடைய சேனல் டெவலப் ஆகிறதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பற்றின கருத்துக்கள் எதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.